ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope you all doing good. நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பால் அது போக தயிர், அதுலேருந்து கலெக்ட் பண்ணுற ஆடையிலேருந்து நம்ம எப்படி வெண்ணெய் வந்து ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். நான் இந்த ஒரு குண்டா, அது போக இன்னொரு சின்ன குண்டால ஆடை சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு 2 to 3 weeks சேர்த்துனதுங்க. நான் வந்து ஃப்ரீசர்லாம் ஸ்டோர் பண்ணுறது இல்லைங்க. ஃப்ரிட்ஜில் வந்து கீழே இருக்க ரேக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். அதை எடுத்ததுமே வந்து நான் வந்து வெண்ணெய் எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும்லாம் வெயிட் பண்ணுறது இல்லைங்க. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ஆடை வந்து போட்டுட்டுங்க. ஒரு கால்வாசி மட்டும்தான் நான் போடுவேன். அது மீதி இருக்கிறதுல வந்து நம்ம ஆர்ஓ வாட்டர் இருக்கு இல்லைங்க, அந்த ஆர்ஓ வாட்டரை ஆட் பண்ணிக்க கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஹாஃப் ஆஃப் the jar மட்டும்தான் நான் போடுவேங்க. போட்டு நம்ம மிக்சியில் வந்து பல்ஸ் மோட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வெண்ணெய் வந்துடும். இந்த வெண்ணெயை வந்து முடிஞ்ச அளவுக்கு கையிலே வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அதில் இருக்க அந்த மோரை வந்து முடிஞ்ச அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துடணும். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அலாசும் போது இது நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த கூலிங் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கும் போது, அது போக ரொம்ப ரொம்ப நேரம் வந்து நம்ம வெளியே வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கூலிங் வந்து கம்மியாயிடும். நம்ம வந்து ஆர்ஓ வாட்டரில் வாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது மெல்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, உருக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து முடிஞ்சளவு கையிலேயே பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா அலாசுறதை வந்து ரொம்ப நேரம் அலாச தேவையில்லை, ஒரு 2 தண்ணியில் மட்டும் அலாசுனா போதுங்க. இப்போ செகண்ட் பேட்ச் போடுறேன். இதில் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு கால்வாசி வந்து ஆடை எடுத்திருக்கேன். இப்போ ஆர்ஓ வாட்டர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி சிலுப்பிக்கிறேங்க. இது வந்து எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை நான் போட்டு இந்த மாதிரி மிக்சியில் அடிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஃபைனலாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. இப்போ வந்து அந்த ஒரு குண்டா சிலுப்புனதுமே வந்து நான் தண்ணி வந்து காய வச்சுட்டேன். எதுக்காக அப்படின்னா ஜாரு அது போக இந்த கலெக்ட் பண்ணி வச்சு அந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு நான் சுடுதண்ணி வச்சுருக்கேன். சுடுதண்ணி வச்சுருக்க பாத்திரம் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து காமிச்சிடலங்க, ஆடை கலெக்ட் பண்ணி வச்சுருக்க குண்டா அதுதாங்க. சும்மா தண்ணியில் வந்து அலாசிட்டு தண்ணி அதிலே பிடிச்சி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து அலாசும் போது எடுத்த கிளிப்ஸுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி அது லைட்டாக தான் கலங்கியிருக்கு. இது செகண்ட் தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ பியூராக இருக்குன்னு. இதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து மோர் நல்லா புழிஞ்சு எடுத்துக்க சொன்னேன். இது நான் ஃபஸ்ட்டே கலெக்ட் பண்ணி வச்சுருந்த வெண்ணெய்ங்க, அதோடு சேர்த்து உருக்கிக்கலாம் அப்படின்னு போட்டு வச்சுருக்கேங்க. இந்த ஜார் வந்து லைட்டாக தண்ணியில் ரின்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேங்க. சுற்றிலும் எவ்வளோ வெண்ணெய் ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். இதை ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணும்போது அந்த வெண்ணெயெல்லாம் வந்து ஹாட் வாட்டரில் மெல்ட் ஆகி அப்படியே பளிச்சுன்னு கிடச்சிருங்க. ரொம்ப வந்து கழுவுறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. எந்த ஒரு வேலையும் செய்யும்போது அதை வந்து ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், ரொம்ப மெனக்கெட தேவையில்லை. அடுத்து பாரம்பரிய முறைப்படிங்க தயிரை வந்து எப்படி மத்து யூஸ் பண்ணி சிலுப்புறது அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். இனி அடுத்து வந்து நெய் எப்படி வந்து காய்ச்சணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக வந்து நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் பார்க்கலாங்க. Okay friends, tata, take care, bye bye.